எப்பா கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்றாளா இங்க ஒருத்தி. அப்படி இல்லை இருக்கு. கல்யாணம் ஆனா புருஷன் வீட்டுல குடும்பம் நடத்தணும். பிள்ளைய ஹாஸ்டலுக்கு அனுப்பிட்டு புருஷனை பொண்டாட்டியும் ஆத்தா வீட்டுல போய் உக்காந்துருந்தாங்க. இன்னைக்கு அங்க அடிச்சு துரத்துனதுக்கு அப்புறம் மாமியார் வீடு கண்ணு தெரிஞ்சிருக்கு. எப்படியோ இப்பயாவது புத்தி வந்து பொழைச்சா சரி. ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வாடின்னு குடத்தை கொடுத்து அனுப்புனேன். இன்னும் வர இந்நேரம் ஆமா அடுத்த வீட்டு பொம்பளைனா ஐம்பது குடம் தண்ணியை அசால்ட்டா தூக்கி வச்சிருப்பாளுக. இவளுக்கு என்ன தெரியுது? சும்மா தின்னமா போன நொடனமானே இருக்கா. என்னத்தை வாத்தாக்காரி இவளுக்கு சொல்லி கொடுத்து அனுப்புனாலோ தெரியல. கல்யாணம் ஆகி இம்புட்டு வருஷம் ஆகியும் ஒன்றும் கற்றுக்கல. அது அது ஒரு பிள்ளை பெக்கிறதுக்குள்ளேயே தனியாக வீடு வாசல் குடும்பம்னு எம்புட்டு அழகா குடும்பம் நடத்துறாளுக. இவ என்னென்ன ஒன்று ஒன்றுக்கும் சொல்லி தந்து நம்ம உசுரை எடுத்துக்கிட்டு கிடக்கா. இதுல இவ ஆத்தாக்காரி பகுமானத்தை பார்த்தோம்னு ஏன் வயிற்றுச்சலா வரும். ஆட தெரியாத சிலுக்கு இடுப்புல சுளுக்குன்னா அந்த கதையால இருக்கு இவ மக வளர்த்த லட்சணம். ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்காளோ தெரியல. ச்சே, இவனு செருப்பான அந்த தெருவுல ஒருத்தையும் தெரியும். என்னடி அம்மா வந்தது வராததுமா எள்ளும் பொள்ளும் வெடிக்குது, என்ன விஷயம்? ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வர ஒரு மணி நேரம் ஆக்கினவன் நீ தாண்டி. ஊர்ல எந்த பொம்பளையும் இம்புட்டு நேரம் ஒத்த குடம் எடுக்க ஆக்க மாட்டா. வா வச்சுட்டு இன்னொரு குடம் தண்ணி எடுத்துட்டு வா. எத்த சும்மா பேசாம இருங்க. நான் ஒன்றும் சும்மா லேட்டா வரல. போய் நான் குடத்துல தண்ணி எடுக்கணும்னு போனா ஒருத்தையும் இடம் கொடுக்க மாட்டேங்கிறாளுக. என்ன போய் லைன்ல நின்று தண்ணி குடிங்கிறாளுகத்த. ஏண்டி எல்லாரும் நின்னா நீ நின்று தானே பிடிச்சிட்டு வரணும். இது என்னடி ஒம்பா இருக்கு? எல்லாரும் நின்னா அது அவ அவ தலையெழுத்து. நான் என்ன வந்த இடம் அப்படியா, வாழ்ந்த இடம் அப்படியா? நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் எப்படின்னு தெரியும்ல. எங்க அம்மா என்ன ஒரு குடம் இல்லை, ஒரு சொம்பு தண்ணி கூட எடுக்க விட்டதில்லை. அப்படிப்பட்டனா இவளுக்கு கீழே லைன்ல நின்று இவளுக்கு சமமா தண்ணி பிடிச்சிட்டு வரணுமா? அதான் எல்லாரு கூடயும் சண்டை போட்டு ஒம்படியா நின்று தண்ணியை பிடிச்சிட்டு வந்துட்டேன். இதோ பாருங்க. ஏண்டி நாளை பின்ன தெருக்காரவங்கள்ட்ட எப்படி மூஞ்சில முழிக்கிறது? இந்த ஒரு குடம் தண்ணிக்கு எம்பிட்டு சண்டை வளர்த்து அப்புறம் விடுவனா இந்த நிம்மி? எல்லாம் என் கீழே தான் தே. யாரும் எனக்கு சமமான இருக்கணும்னு நினைக்க முடியாது. ஆமா என்ன அரை குடம் தண்ணி தான் இருக்கு? பிடிச்சதெல்லாம் ஒரு குடம் தான். தூக்கிட்டு வந்தனா அதான் அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சமா சிந்தி கடைசியில அரை குடம் கா குடமா நிக்கி. அடியாத்தி ஒன்னை இனிமே தண்ணி எடுக்க அனுப்பணும்னு வையேன் அம்புட்டு தான். நாளை பின்ன மு முடிப்பிடி சண்டையால போயிடும். ஆமாத்த சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இனிமே நான் தண்ணி பிடிக்க வரணும்னா எல்லாரும் நகர்ந்துக்கணும். போன உடனே நான் வைப்பேன் பிடிப்பேன் வந்துடுவேன். எவ்வளவு வந்தா அம்புட்டு தான். ஏடி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கவ? என்னமோ இந்த ஊருக்கே நீ தான் மகாராணி நினைச்சிட்டு இருக்கியா? இது என்னத்த அவள்களை திட்டாம என்ன திட்டிட்டு இருக்கீங்க? ஆமாண்டி, நீ பண்ணி வச்சிருக்க வேலைக்கு எவ வந்து எப்ப என் வீட்டு வாசல்ல கத்துவாளன்னு தெரியாம நின்று தவச்சுக்கிட்டு கிடக்க. நீ என்னென்ன உன்னை பாராட்டு பட்ட விழா நடத்தணுமா? அறிவு கட்ட கழுத. வானமா தண்ணியை லைன் நின்று பிடிச்சமா வந்தமான்னு இருக்கிறது இல்ல. அதை விட்டுட்டு முந்திக்கிட்டு போய் முதல்ல பிடிக்கணும். நீங்க என்ன ஒலிம்பிக்கு போட்டி பந்தயமா நடக்குது? இல்ல வீட்டுல வந்து வெட்டி வைக்க போறியா? படுத்துக்கிட்டு மொபைல் தானே நோண்ட போற. அந்த செல்லு போன பொழுதுனிக்கு பாத்துக்கிட்டு தானே கிடக்க. கொஞ்சம் நின்று தான் பிடிச்சிட்டு வந்தா என்ன? நீ நின்று பிடிச்சிருந்தா கூட எம்புட்டு நேரம் ஆயிருக்காதடி. ஆனா சண்டை போட்டு ஒரு மணி நேரம் இழுத்து கடந்து வந்திருக்க. இதெல்லாம் சரியா சொல்லு?
நாளோட மக்கள் லஞ்சா, நம்மளும் மக்களோட கலந்தாதான் வாழ முடியும். அதை விட்டுட்டு நான் என்னமோ ராணி கணக்கா ஒய்யாரத்துல தான் உட்காருவேனா எப்படி வாழ்றது? நான் இந்த தெருவில் இம்புட்டு வருஷமா குடும்பம் நடத்தி வாழ்ந்துகிட்டு வரேன். ஆனா ஒரு நாள் இப்படி சண்டை வளர்த்தது இல்லடி. எனக்குன்னு ஊருக்குள்ள ஒரு பெருமை பெருமை இருக்கு. அதெல்லாம் நீ வந்த நாலு நாள்ல கெடுத்து விட்டுருவ போலயே. ஆமாம் போங்க, உங்க பெருமையை ஊருக்குள்ள கேட்டாதான் தெரியும் என்ன பெருமை, பொல்லாத பெருமை. வந்து எங்க தெருவில், எங்க வீட்டில், எங்க குடும்பத்துல என் பெருமை அருமையெல்லாம் கேட்டு பாருங்க. வந்த கதை சொல்லவா வாழ்ந்த கதை சொல்லவான்னு எல்லாரும் இந்த நிம்மி எப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிம்மி எப்படிப்பட்டவ, இவ தொட்டதெல்லாம் தொடங்கும், எம்பிட்டு குடும்பத்தை வாழ வச்சிருக்கேன், எப்படி கட்டுச்சிட்டா குடும்பம் நடத்துவேன், எல்லா வேலையும் எப்படி இழுத்து போட்டு செய்வேன்னு எங்க வீட்டுல, எங்க தெருவுல, எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க. சும்மா இங்க நின்னுக்கிட்டு தையா தக்கான குதிக்காதீங்க சொல்லிட்டேன். அக்கா இந்த வீடு தானே? ஆமாண்டி இந்த வீடு தான். அடியே அடியே வெளியே வாடி. அடியே எங்க ஏழரை இழுத்துட்டு வந்தியோ பத்தியா? இல்ல என் வீட்டு வாசல்ல வந்து கத்துறாளுக. அடியே மரியாதை வெளியே வா. ச்சே, இங்க ஒருத்தி கூட சரியில்லை. எல்லாரையும் நான் தான் சமாளிக்க வேண்டியதா இருக்கு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாரையும் எப்படி பேசி வெளியே துரத்தணும்னு தெரியும் எனக்கு. நல்ல ஊர்ல வாழ்றீங்க, எங்க ஊர்ல வந்து என்னை பத்தி கேட்டு பாருங்க. அடியே கூப்பிடுறது கேட்கல, வெளியே வாடி. இருங்கடி வரேன். இந்த நிம்மி எவ்வளவுக்கும் பயந்தவில்லை. ஐயோ இங்க இருக்கிறதுக்குள்ள இன்னும் எம்பிட்டு ஏழரை இழுக்க போறாளோ தெரியல. இப்ப வந்து நினைச்சு சந்தோஷப்படுறதா இப்படி தினம் ஒரு விதமா ஒம்பு இழுத்துட்டு வரதை பத்தி கவலைப்படுறதான்னு தெரியலையே. இவ ஊர்ல இவளை பத்தி கேட்டு பார்க்கணுமா? இவ பௌசரன் அங்க போய் கேட்டாதானே தெரியும். வந்தவளுக்கு ரொம்ப கோவமா இருந்து இழுத்து போட்டு அடிச்சாலும் அடிச்சு போடுவாளுங்க. நம்ம போய் தடுப்போம். அடி வாடி வெளியே. என்னக்கா ஆளையே காணோம். வா அந்த பக்கம் போய் பாப்போம். ஆமாண்டி நம்ம வந்திருக்கோம்னு தெரிஞ்சு ஓடினாலும் ஓடி விடுவா. வா போய் பாப்போம். இருங்கடி வாரே. வீடு வரைக்கும் வரீங்களா? என்னது நீங்களா? எதிர்பார்க்கலையோ? நாங்க இங்க வரைக்கும் வருவோம் நீ எங்கடி எதிர்பார்த்திருக்க போற? அடியே குடி கெடுத்தவளே. அட நீயாமா? அத்தை இவங்கள்ட்ட என்ன பேச்சு? எதுக்கு இங்க வந்தீங்க? ஓஹோ, எங்க அம்மா என்ன கூட்டிட்டு வர சொன்னுச்சுன்னு படையா கிளம்பி நீங்களா வந்தீங்களா? ம், நான்லாம் வர முடியாதுன்னு சொல்லிருங்க. எங்க அம்மா தானே என்ன வெளில போக சொன்னது. எங்க அம்மாவே வந்து கூப்பிட்டாதான் நான் திரும்பி வருவேன். அடச்சி வாத நிறுத்தடி. உனக்கு இப்படி ஒரு நினப்பு இருக்கா? உன் நினப்பு கனவுலையும் பலிக்காது, தெரிஞ்சுக்க. உன்னை கூட்டிட்டு போறதுக்கு தான் விளக்கமாறுங்க ஏமா வந்து உன் வீட்டு வாசல்ல நிக்கிறமாக்கும். நினப்பு பொழப்பு கெடுத்துறோம், ஜாக்கிரதை. அப்புறம் எதுக்குடியே என் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கவளுக்கு? வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதானே. போற முடி போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒண்ணு நாலு சாத்து சாத்திட்டு தாண்டி போவோம். ஏண்டி சும்மா இருந்த என் புருஷனை தேவையில்லாம உசு பேத்தி விட்டு அவரை இன்னைக்கு குடும்பத்தோட ஒண்ணு சேர விடாம பண்ணிட்டீல. இல்ல நல்லா இருப்பியா சொல்லு. இதுதான் இவ பிறந்த வீட்டுல வாங்கி வச்சிருக்க லட்சணமாக்கும். இதுக்கு தான் இந்த பகுமானம் காட்டினாலாக்கும். நான் உண்மையை தானே சொன்னேன். எப்படா நான் என்னை வீட்டை விட்டு துரத்திட்டு கூடி கும்மி அடிக்கலான்னு பாத்தீங்க. நான் நல்லா நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டவனே ரோசம் வந்துருச்சாக்கும் அந்த வெறும்பயலுக்கு. நான் சொன்னது அம்புட்டு உண்மைதானே. என்னத்தை சொல்லி அவன் வெளியே போனா? நாலு காசு சம்பாதிப்பேன், சொந்த காலில் நிப்பேன்னு என்னென்ன வசனம் பேசினான். ஏதாவது ஒன்று சார்ஜ் காட்டினானா? கட்டின பொண்டாட்டிக்கு சோறு போட வக்கு இல்லாமல் வேலைக்கு அனுப்புனா. அப்புறம் கூலி வேலைக்கு போறேன்னு ரொம்ப சீனை காட்டினா. ஆனால் இன்னைக்கு ஆத்தா கூப்பிட்றானா, மறுபடியும் கூட சேர்ந்து வாழ போறானா. எல்லாம் நடிப்பு. எனக்கு தெரியாது. இவனால் அஞ்சு காசு சம்பாரிச்சு நம்பி வந்தவளுக்கு சோறு போட முடியாது. இவன் எல்லாம் பேச வந்துட்டான். அடியே உனக்கு அம்புட்டு தான் மரியாதை. தேவையில்லாம வார்த்தையை விடாத. அட நிம்மி, கல்யாணம் ஆகி வந்துட்டா புகுந்த வீடும் சரி பிறந்த வீடும் சரி நல்லா வாழ வைக்கிறவ தான் ஒரு நல்ல பொம்பளை. நீ என்னன்னா இங்கேயும் வாழாம அங்கேயும் வாழ்றவங்க குடியும் கெடுத்துக்கிட்டு கிடக்க, இதெல்லாம் நல்லா இருக்கா சொல்லு. ஆமாமடி ஆமா, மூணாவது மனுஷிதான், நான் இதை கேட்க கூடாதுதான். ஆனா அன்னைக்கு என்னென்ன பேச்சு பேசுறேன். உன் புருஷன் வேலை வெட்டிக்கு போறான், அப்படி இருக்கான் இப்படி இருக்கான், ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்னு எம்புட்ட பகுமானம் காட்டினேன். ஆனா இன்னைக்கு உன் புருஷன் உன்னையே ஏமாத்திக்கிட்டு வேலைக்கு போறேன்னு நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அதுக்கு நீயும் கூட சேர்ந்து உடந்தையா இருந்திருக்க. இப்ப என்ன சொல்ற? என் புருஷன் நாலு காசு சம்பாதிக்கலனாலும் எனக்கு உண்மையா என் கூட நிக்கிறாரு. குடி ஒண்ணுதான் அவர்கிட்ட கெட்ட பழக்கம். ஆனா இன்னைக்கு என்ன பொய் சொல்லி ஏமாத்தினதில்லை. அதுக்கு என் புருஷன் எம்புட்டோ பரவாயில்லட்டியே. ஆமா, உன் புருஷனை நீ தான் மெச்சுக்கணும். ம் அவங்க அதை எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. ஊருக்குள்ள குடிச்சிட்டு குப்புறப்படுத்து கிடந்தவன்ல இன்னைக்கு என் புருஷனுக்கு சரிசமமா வர முடியாதுடியே. ஆயிரமே இருந்தாலும் என் புருஷன் நாலு எழுத்து படிச்சவர், அவர் கூட நீங்களாம் நிற்கவே முடியாது. நேரு தெரியும் படிப்பான் படிப்பு படிச்சுட்டா மட்டும் போதுமா? முதல்ல ஒழுக்கம் வேணும், நேர்மை வேணும், உண்மை வேணும். அது எதுவாவது புருஷன்ட்டையும் பொண்டாட்டிக்கிட்டையும் இருக்க ஒன்றும் கிடையாது. ஊரை விட்டு கிளம்பி வரேன்னு முடிவாயிடுச்சுல்லடி. கிளம்பி நீ பாட்டுக்கு வர வேண்டியதானே? தேவையில்லாம வந்துக்கு வந்து ஏன் புருஷன்கிட்ட பேசுற? இன்னைக்கு ஒன்னால எங்க குடும்பம் ரெண்டு பட்டு கிடக்கு. அதுக்கு நான் காரணம் இல்லை, உன் புருஷன் தான் காரணம். அண்ணன் உடனே ரோசம் வந்துருச்சாக்கும். உண்மையாவே அவன் மீச வச்ச ஆம்பளையா இருந்தா நான் சொல்றதுக்கு முன்னாடி அதை அவன் செஞ்சிருக்கணும். நான் சொல்லிட்டேன்னு வந்துட்டா. என்னடி சொன்ன? என்னடி ஆள் இல்ல நேரத்துல வீட்டுக்குள்ள வந்து ரவுடிசம் பண்றீங்களா? விடுங்கடி விடுங்கடி. நீ இப்படியே விட்டா உனக்கு துளிர் விட்டு போயிடும். எக்கா அதை கொடுங்க. ஆடுவோமா நாலு சாத்து சாத்து. விடுங்கடி விடுங்கடி. இனிமே அந்த பக்கம் வந்த ம் வரணும்னு நினைச்சாலே இந்த அடிதான் ஞாபகத்துக்கு வரணும். ஏம்மா விட்டுருங்கம்மா, இனிமே அந்த பக்கமே வரமாட்டேன், நான் பாத்துக்கிறேன். ஏம்மா உங்க முகத்துக்காக தான் விட்டுட்டு போறோம், பார்த்து பக்குவமா இருந்துக்க சொல்லுங்க. சரிம்மா சரிம்மா. வாங்கக்கா போவோம். இனிமேலாவது புருஷன் வீட்டுல பிரோஜனமா பொழப்புத்தனம் பண்ணு. தேவையில்லாம உன் குடியும் கெடுத்துக்கிட்டு எங்க குடியும் கெடுக்கணும்னு நினைக்காத. வாங்கடி போவோம். அக்கா சொன்னதை மனசுல வச்சு வாழ வந்த இடத்துல வாயை மூடிக்கிட்டு வாழு. உன்கிட்ட என்ன சொன்னாலும் நீ திருந்த போறது கிடையாது. எப்படியோ போய் தொலை. ஐயோ, இந்த பொம்பளை வேற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கே. எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மள மதிப்பாளா? நம்ம வேற ஓவரா சீன் போட்டு வச்சிருந்தோம், எல்லாம் போச்சு. இதெல்லாம் ஒரு பொழப்பு. தோ போச்சு. இனிமே வேணும் மதிப்பாளா? இந்த மாமியார் என்னை ஏற்கனவே வச்சு செய்றா. இதுல இவளுக்கு வேற வந்து என் அருமை பெருமையில பாடிட்டு போயிட்டாளுக. அவ முன்னாடி என்னை இப்படி போட்டு அடிச்சுட்டு வேற போறாளுக. போச்சு, இனிமே என் மான மரியாதை எல்லாம் போச்சு. தெருவில் வேற எவ பார்த்தான்னு தெரியல. நான் டானு கணக்கா சீனு போட்டு வச்சிருந்தேன், எல்லாம் இன்னைக்கு ஒரே நாள்ல அழிச்சு விட்டாளுகளே. இருங்கடி இருங்க, நான் உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன். அடி போறீங்களா? போங்கடி போங்க. ஆனா இந்த நிம்மி இந்த அதட்டு உருட்டலுக்கெல்லாம் பயந்தவ கிடையாது.
மறுபடியும் அந்த வீட்டில் வந்து நான் உட்காரல, நான் நிம்மி இல்லை. என் ஆத்தாளை பற்றி எனக்கு தெரியும், என் அண்ணன் பற்றி எனக்கு தெரியும். நீங்கள் என்னடி புஸ்காத்து? இந்த நிம்மி யாருன்னு சீக்கிரம் காட்டுறேன். ஹம்.